Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி வந்துட்டு பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சாரி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாளைக்கு பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கோல்டோட ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ரேட் வந்து டாலரில் வந்து ஏறி இருக்கு. அதனால நம்ம இந்திய ரூபாயிலையும் வந்துட்டு ஏறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இன்னைக்கு கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா. நாளைக்கு வந்துட்டு இதில் வந்துட்டு மேபி வந்துட்டு நாற்பது ரூபாலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கரண்ட் போயிடுச்சுங்க. லைவ்ல வந்துட்டு போயிட்டு இருக்கும்போதே கரண்ட் போயிடுச்சு. என்ன பண்றது? What to two? Arjun, உங்க மொபைல் லைட்டு ஆன் பண்ணுங்க. அவ்வளோதான்,
போதுமா? இன்னொரு லைட்டு போட்டுருவோம்.
கொடுங்க, இங்கே பக்கத்தில் கொடுங்க. நம்ம இப்போ ஏற்காட்டில் இருக்கிறதுனால கரண்ட் போயிடுச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், அரியலூரில் கரண்ட் போகுது.
அரியலூரில் போகாது இருந்தாலும் ஓகேங்களா. நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அம் அறுபத்தி ரெண்டு டாலர் வரைக்கும் லோ வந்துட்டு இப்போ வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு டாலர் வரைக்கும் ஹை வந்துருக்கு. இங்கே வந்துட்டு இங்கே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனால வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்கு. நாளைக்கு மார்க்கெட் வந்து இப்போ நைட் வந்து என்ன ரியாக்ஷன் ஆகுதுங்கிறத பொறுத்து வந்து தான் பார்க்கணும். வேர்ல்டு வாரில் உலக அளவில் போகிற எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு பார்க்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு கட் பண்ணுச்சுன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டில். இப்போ வந்துட்டு அதே அந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு கட் பண்ணாமல் அதுலேயே வந்து கீழே வந்து இறங்குனுச்சுன்னா இறங்குறதுக்கான சான்சஸும் இருக்குது. நாளைக்கு என்ன ஆகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். நாளைக்கு ப்ரைஸில் வந்துட்டு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இப்போக்கி இருக்குது. காலையில் வந்துட்டு ஏதாவது பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து காலையில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. கரண்ட் போயிடுச்சு, அதனால தான் இப்படி லைட் அடிச்சு பேசிகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.